கோவில்பட்டி அருகே மயிலோடை கிராம மக்கள் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் பேவர் பிளாக் சாலை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு ஒன்றியத்துக்குட்பட்ட வடக்கு மயிலோடை கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராம மக்கள் சாலை வசதி இல்லாமல் சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ சந்தித்து மயிலோடை கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் மதிப்பிலான புதிதாக அமைக்கப்பட்ட பேவர் பிளாக் சாலை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கயத்தாறு மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் தலைமையில், கயத்தாறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நீலகண்டன், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட துணைச் செயலாளர் ஆசூர் காளி பாண்டியன், வடக்கு மயிலோடை கிளை செயலாளர் சிவஞான பாண்டியன், அதிமுக நிர்வாகிகள் சாலைப்புத்தூர் கருப்புசாமி, கடம்பூர் விஜி, கடம்பூர் மாயாதுரை, கோபி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.